Hi friends, எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த காலையில் டைமில் இந்த இட்லி தோசைலாம் எடுத்துப்போம் பாருங்கள். அது போல் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து
இந்த முருங்கைக்கீரை அடை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும். ஸோ குழந்தைங்க பெரியவங்க அப்படின்னு எல்லாருமே சாப்பிட்லாம்.
ஸோ அதே டைமில் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. வெயிட் லாஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி கூட எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரில் அளந்துக்கோங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. அந்த உடைக்காத முழு பருப்பாக இருக்கும் பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே சரியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா தேய்ச்சி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் டு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த பருப்போட கடலைப்பருப்பு இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை, விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் அந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி விட்டு நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருந்த அரிசி பருப்பு எல்லாமே சூப்பராக வந்து ஊறி வந்திருக்கு. ஸோ இந்த அளவு ஊறினது அதில் தண்ணி நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சமாக வடிச்சிடுங்க. கொஞ்சம் போல் தண்ணி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கத்தான் போகிறோம். ஸோ இப்போ அதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையுமே ஒரே பேட்சிலே அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு டு நாலு பேர் வந்து நம்ம சாப்பிட்லாம், அந்த அளவு இருக்கும். ஸோ இப்போ அரிசி பருப்பெல்லாம் சேர்த்துட்டு இது கூட சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ சேர்க்குற உப்பே கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் உப்பு வந்து சேர்க்க தேவையில்லை.
இது கூடவே சீரகம் மிளகு ரெண்டும் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம தோசை மாவில் எந்த பதத்தில் அரைப்போமோ அந்த பதத்தில் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் இலக்கமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு வந்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு தோசை மாவு பதத்தில் இருக்குது. ஸோ கொஞ்சம் தண்ணி இலக்கமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம முருங்கைக்கீரை சேர்க்கும் பொழுது நல்லா கெட்டியாயிடும். ஸோ இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வந்து நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க.
வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினது இதில் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
இது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கி வரணும். ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் நம்ம வதக்கி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. நம்ம முருங்கைக்கீரை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து இலக்கமாக இருக்க மாவு நல்லா திக்காயிடும். பாருங்கள், இப்போ நான் வந்து சேர்த்துட்டேன். இதை நான் கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து கெட்டியாயிடும். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். கலந்து விடும் பொழுதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கட்டியாயிடுச்சு. ஸோ இதில் வந்து தண்ணியெலாம் சேர்க்கணுமா, சோடா உப்பு சேர்க்கணுமா அப்படியெல்லாம் கேட்டிங்கன்னா எதுவுமே தேவையில்லை. அதே டைமில் இதை வந்து புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. நம்ம உடனே அரைச்சதும் நம்ம வந்து அடை செய்யலாம். ஸோ இப்போ வந்து பேட்டர் ரெடி ஆயிடுச்சு, ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு தவா வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. தவா நல்லா சூடானதும் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ வந்து இந்த ஹீட்டை வந்து கொஞ்சமாக குறைச்சிடும். ஸோ அப்போ வந்து நம்ம இந்த தோசையாகவும் ஊற்றிக்கலாம். அதே போல் நீங்கள் அடை போல் ரெடி பண்ணி அது போல் நீங்கள் தட்டியும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் லிக்விட் மாதிரி தானே இருக்குது, அதனால் நம்ம வந்து தோசை போல் அதை வந்து ஊற்றிக்கலாம். ஆனால் இதை நம்ம சாப்பிட்றது பார்த்திங்கன்னா தோசை போல் இருக்காது, நல்ல ஒரு கிறிஸ்பியான அடை போல் தான் இருக்கும். ஸோ மாவு சேர்த்துட்டு மேலே வந்து நெய் வேணால் நெய் விட்டுக்கோங்க, ஆயில் வேணால் ஆயில் விட்டுக்கோங்க. நான் எனக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா ஒரு பக்கம் குக் ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா ஒரு எல்லோ கலரில் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அதே மாதிரி எல்லோ கலரில் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இதே போல் மீதம் இருக்க மாவெல்லாம் நீங்கள் அடை போல் சுட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து தக்காளி சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி, அப்புறம் தண்ணி சட்னி, இந்த மாதிரி நிலக்கடலை போட்டு சட்னி, எந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்டீங்கனாலும் அட்டகாசமாக இருக்கும். அது இல்லாமல் உருளைக்கிழங்கு மசாலோடு வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க உருளைக்கிழங்கு ஃப்ரை எடுக்க வேண்டாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.